வணக்கம். நமக்கு அறிமுகமான ஒருவரை பார்க்கும்போது அவரை பார்த்தவுடன் உடனே சிரிப்போம். ஆனால் சிரிக்கும்போது நம் பற்கள் மஞ்சளாக இருந்தாலோ கரையுடன் இருந்தாலோ நம் மீது உள்ள நல்ல அபிப்பிராயம் அவருக்கு போய்விடும். பற்கள் கரையுடன் காணப்படுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. அவற்றில் முக்கியமானது புகைப்பழக்கம், அடிக்கடி காஃபி டீ அருந்துதல், கோலா பானங்கள், ஆல்கஹால் அருந்துதல், முறையற்ற பல் பராமரிப்பு ஆகும். இதனால் பலர் பல் மருத்துவமனைக்கு சென்று அடிக்கடி ப்ளீச்சிங் செய்வார்கள். இதனால் பல் வெண்மையாகும். ஆனால் விரைவில் பற்களின் ஆரோக்கியம் கெட்டுவிடும். அதே மாதிரி அதிகமான நேரம் பல் தேய்ப்பதாலும் அதிகமான பேஸ்ட் பயன்படுத்துவதாலும் பற்கள் வெள்ளையாகாது, மாறாக எனாமல் மட்டுமே நீங்கும். இந்த வீடியோவில் இயற்கை முறையில் பற்களில் உள்ள கறைகளை எவ்வாறு நீக்கலாம் என்பது பற்றி பார்ப்போம். தீர்வு ஒன்று, பேக்கிங் சோடா. பற்களை வெண்மையாக்குவதில் பேக்கிங் சோடா பெரிதும் உதவியாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடாவை அரை கப் குளிர்ந்த நீரில் கலந்து தினமும் மூன்று முறை வாய் கொப்பளித்து வந்தால் பற்களில் படிந்துள்ள மஞ்சள் கறைகள் நீங்கிவிடும். தீர்வு இரண்டு, எலுமிச்சை. எலுமிச்சை சாற்றில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து பற்களை தேய்த்து வந்தால் பற்களில் உள்ள மஞ்சள் கறைகள் நீங்கிவிடும். அதே மாதிரி எலுமிச்சையின் தோலை கொண்டு பற்களை தேய்த்து வந்தாலும் பற்களில் உள்ள கறைகள் நீங்கிவிடும். தீர்வு மூன்று, ஆப்பிள். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருப்பதுடன் பற்களில் படிந்துள்ள மஞ்சள் கறைகளும் நீங்கிவிடும். ஏனென்றால் அதில் இயற்கையாக உள்ள அசிட்டிக் தன்மையானது பற்களில் உள்ள மஞ்சள் கறைகளை போக்கிவிடும் தன்மை கொண்டது. தீர்வு நான்கு, உப்பு. உப்பை கொண்டு பற்களை தினமும் தேய்த்தால் பற்களில் உள்ள மஞ்சள் கறைகள் அகன்றுவிடும். அதே சமயம் உப்பை அளவாக பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அளவுக்கு அதிகமாக உப்பை பயன்படுத்தினால் அவை ஈறுகளையும் எனாமலையும் பாதித்துவிடும். எனவே அளவாக பயன்படுத்த வேண்டும். தீர்வு ஐந்து, ஆரஞ்சு தோல். இரவில் படுக்கும்போது ஆரஞ்சு தோலை கொண்டு பற்களை நன்கு தேய்த்துவிட்டு வாயை அலசாமல் இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். இதனால் இதில் உள்ள வைட்டமின் சி சத்தானது வாயில் உள்ள கிருமிகள் மற்றும் நுண்ணுயிர்களை அழித்து பற்களை வலுவாகவும் வெள்ளையாகவும் வைத்துக்கொள்ளும். இது தவிர பற்களுக்கு எதிரியான புகைப்பழக்கம், கலர் நிறைந்த பானங்கள், ஸ்வீட்ஸ், சாக்லேட், கோலா பானங்கள், ஐஸ் வாட்டர், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ஆல்கஹால், ஒயின் போன்றவற்றை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். ஒரு நாளைக்கு இருமுறை பல் தேய்ப்பதுடன் அதற்கு பயன்படுத்தும் பேஸ்டின் அளவு மிளகு அளவில் இருந்தாலே போதும். இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.